மக்களை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புது ஸ்பாட்டுக்கு போனோம். போன இடத்துல பார்த்தீங்கன்னா வியட்நாம் இறால் கிடச்சிது. ஸோ வியட்நாம் இறால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் இல்லை. அதனால் ஒரு 7 மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் ஒரு 1 கிலோ சைஸ் இருக்கும். பையன் கையில் எடுப்போம் பாருங்கள், நல்ல சைஸு. அவனை புதிய உள்ள போடு. சைஸை பாருங்க இங்கே, நல்ல சைஸு, நல்ல சைஸ், 1 கிலோ இருக்கும். ஆ விட்றேன், போ, போயிட்டு வா. எங்கள் ஏரியாவுக்கு யார்கிட்டையும் மாட்டக்கூடாது. அடுத்தது வந்து ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும். அப்படியே விட்றா, போயிட்டு வா. ரெண்டாவது மீன், மூணாவது மீன் அவராக போகிறாரு. போ. இதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, டவுட்டாக இருக்குது. போய்ட்டு போய்ட்டு விட்டு விட்டு போய்டும். அவர் கொஞ்சம் மூச்சு வாங்கி போய்டுவார் அவர். குட்டி மீன் ஆக்டிவாக இருக்கு.
செம்ம
லாஸ்ட் மீன் இல்லை, இன்னும் ஒன்று இருக்குமே.
இருக்கா?
இன்னும் ஒன்றும் அதான் சொன்னேன், 7 மீன் கணக்கு. விடு, அவ்வளோதான், எல்லாம் போயிட்டாங்க.